நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்ப்பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். உலக நாடுகளில் நம் தமிழர்கள் சாதனையாளர்களாக ஒவ்வொரு இடங்களிலும் மிளிர்கிறார்கள், ஒளிர்கிறார்கள். பூக்கள் எல்லா நாடுகளிலும் தன்னுடைய மணத்தை அழகாக தருகிறது. அதுபோலத்தான் நதிகள் அந்தந்த நாடுகளில் அதன் வளத்தை மிகவும் சிறப்பாக மேலும் மேலும் பெருக்குகிறது. மலைகளும் கழனிகளும் பல்வேறு இடங்களில் தன்னுடைய பங்களிப்பை வழங்குகின்றன. அப்படித்தான் உலகம் எங்கும் தமிழர்கள் சென்றாலும் அந்தந்த நாடுகளில் அவர்கள் அந்த நாட்டுக்குரிய வளத்தை வழங்குகிறார்கள். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அந்த ஆண்டில் வெகு சிறப்பாக இந்தியன் ஐ என்ற ஒரு அருமையான ஒரு நிறுவனத்தை தொடங்கி சற்றேறக்குறைய இருபத்தோரு ஆண்டுகளாக இந்தியாவினுடைய இசை, அதன் பாரம்பரியத்தை, அதன் மணத்தை, அதனுடைய சிறப்பை மேலும் கொண்டு சேர்க்கிறார். எங்கு? மேற்கு ஆஸ்திரேலிய நாட்டில், வெஸ்டர்ன் Australia, பெர்த் என்ற ஒரு அழகான நகரம். அந்த நகரத்தில் ஒரு மிகச் சிறப்பாக பல தளங்களில் பணிபுரிகின்றவர் அவர்தான் திருமதி யசோதா பொன்னுத்துரை. Australia விலிருந்து நம் அரங்கத்திற்கு வந்துள்ளார். அவரை நாம் வரவேற்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்,
ஒரு மிகச்சிறந்த ஆளுமையை சந்திக்கின்ற மகிழ்ச்சி எனக்கு. குறிப்பாக முப்பது ஆண்டுகளாக ஆஸ்திரேலிய மண்ணில் ஒரு இந்தியர் எல்லா துறைகளிலும், அரசாங்கத்துறையாகட்டும், தனியார் துறையாகட்டும், அல்லது இசைத்துறை, கலை, கலாச்சாரம், பண்பாடு அத்தனையிலும் மிளிர்கின்ற உங்களுக்கு தமிழ் பாலம் நிகழ்ச்சி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. உங்களுடைய பயணம் எப்படி?
மிக்க நன்றி. நான் நைன்டி சிக்ஸ் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் புலம்பெயர்ந்திருந்தேன் Australia வுக்கு. என்னுடைய கணவர் அங்கே தான் இருக்கிறார்.
ஆனால் எங்களுடைய கலாச்சாரம் இசை என்பது தான் முக்கியம். இந்தியான்னு சொன்னாலே வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் வெள்ளையர்கள் எல்லாருமே இந்தியன் இந்தியாவினுடைய கலாச்சாரத்தை பற்றி தான் பேசுவார்கள். அதான் நானும் சின்ன வயசுலேருந்து சங்கீதம் படித்திருந்தாலும் வீணையை கற்றிருந்தாலும் அதை எப்படி நாங்கள் அதை பாலமாக நாங்கள் பிரிட்ஜிங் ரெண்டு க நாட்டுக்கு இடையில பிரிட்ஜ் பண்ணுறது வந்து மியூசிக். அதுதான் அந்த பவரோட மியூசிக் இருக்குது. அது வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தான் நான் வந்து ஆக்சுவலி ஸ்ரீமதி அருணா சாய்ராம் அவருடைய கச்சேரியின் முதல் முதல் கச்சேரியுடன் அதை ஆரம்பித்தோம். இப்போ இருபத்தொரு வருடங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மேன்மேலும் எத்தனையோ பெரிய சங்கீத வித்வான்கள் மேதைகள் வந்து அங்கே பாடியிருக்கின்றார்கள், பயிற்றுவித்தும் இருக்கின்றார்கள். அதுதான் என்னுடைய ஒரு எங்கள் நாங்கள் செய்யக்கூடிய கடமை அடுத்த சந்ததியினருக்கு.
மகிழ்ச்சி. நீங்கள் ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொன்னீங்க, பிரிட்ஜிங் அப்படின்னு ஒன்று. எனக்கு நினைவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஃபேர் பிரிட்ஜ் ஃபெஸ்டிவல், அதில் வந்து நூறு சங்கீத கலைஞர்கள் அவர்களை ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய விழாவை நீங்கள் நடத்தினீங்க இல்லையா, அந்த அனுபவம்.
ஆமாம், அது வந்து அந்த பாராட்டு எல்லாமே சங்கீத வித்வான் நெய்வேலி ஸ்ரீ நெய்வேலி சந்தான கோபாலன் அவருக்கு தான் சேரும். அவர் ஆறு வருடங்களாக தொடர்ந்து நான் அவங்கள அவர்களை இந்தியன் ஐ அமைப்பு மூலமாக அவர்களை ஸ்பான்சர் பண்ணி அங்கே இருக்கிற இசை ஆசிரியர்களுக்கு எப்படி இசையை இன்னும் கற்று மேன்மேலும் கற்று மற்ற அவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு கற்றுக் கொடுக்கலாம் என்றதுக்காக அவரை கூட்டிகிட்டு போயிருந்தேன். சார் வந்து இந்த சிஷ்யகுலம் அப்புறம் இந்த எபிக் கொயரில் வந்து ரொம்ப அவர் மேன்மை ப பெருமை வாய்ந்தவர். அப்படி தான் கிளீவ்லேனே பண்ணியிருக்கார். அவர் வந்து எங்களுக்கு நூறு பேர்கிட்ட சொல்லி கொடுத்து நாங்கள் இசை வாத்தியங்கள் வாய்ப்பாடு எல்லாம் ஆறு வயசுலேருந்து ஆல்மோஸ்ட் அறுபது வயசு வரையும் நாங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அது அந்த ஃபேப்ரிச் ஃபெஸ்டிவல் என்று சொல்கிறது வந்து ஒரு வெஸ்டர்ன் ஃபோக் ஆர்ட் ஃபெஸ்டிவல். அவங்க அங்கே ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்க அதை ஃபெஸ்டிவல் பார்க்க. அதுவும் எங்களுக்கு சங்கீதத்துக்கு எல்லாமே தமிழ் பாட்டு தான். நெய்வேலி சார் அவர் அமைத்து கொடுத்த பாட்டுகள் எல்லாமே தமிழ் பாட்டு. ஆனால் சங்கீதத்துக்கு இசையை பொறுத்தவரை it's universal language. அதுக்கு ஒரு லாங்குவேஜ் பா தெரிய தேவையில்லை. அது வந்து எவ்வளவு ரசித்து கேட்டார்கள், அதுதான் எங்களுக்கு முக்கியம். அதை பரப்ப வேணும். இப்படித்தான் நாங்கள் என்னால் நாங்கள் ஒரு விஷயத்தை கொண்டு பரப்பணும்னா நாங்கள் மற்றவர்கள் இருக்கும் இடத்துக்கு நாங்கள் செல்ல வேணும். அதை அதைத்தான் முயற்சி எடுத்து நான் அந்த ஒரு பண்ணியிருந்தேன். ஆனால் அது எல்லா பாராட்டும் நெய்வேலி சாருக்கும் அங்கே இருக்கும் ஆசிரியர்களுக்கும் அமைப்புகளுக்கும்
இருந்தாலும் ஒருங்கிணைத்த உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு. அதாவது இசைக்கு ஒரு தனியான ஒரு மொழி அல்ல, எல்லா இடங்களிலும் இசை, அதுக்கு தனி மொழி இல்லை.
நன்றி. ம்
ஆனால் இசைக்கு அர்த்தம் உண்டு.
கண்டிப்பாக.
எப்படி வார்த்தைகளுக்கு அர்த்தம் இருக்கிறதோ அதே போல் இசைக்கும் அர்த்தம் உண்டு. அர்த்தமுள்ள அந்த இசையை பெர்த்தில் Australia வில், வெஸ்டர்ன் Australia வில் இந்த குறிப்பாக ஒரு மிகச்சிறந்த வீணை கலைஞரான நீங்கள் இதை மென்மேலும் கொண்டு செழிப்பாக்கும் விதமாக உங்களையும் வளர்த்து கொண்டு மற்றவர்களையும் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு அந்த மாதிரியான ஒரு யோகமும் வேகமும் உங்ககிட்ட எப்படி வந்தது?
ம் யான் பெற்ற இன்பம் இந்த வையம் பெற வேண்டும் என்று அதான் அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க. நான் வந்து எனக்கு இசை ஆர்வம் சின்ன வயசுலேருந்து இருந்துச்சு. நாங்கள் படித்தாலும் எங்களுடைய சமுதாயம் நன்றாக அந்த இசையை அறிந்திருந்தால் தான் அவர்களும் திருப்பி தொடர்ந்து மற்ற சந்தை சந்ததியினருக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அதை அதை உற்சாகப்படுத்துவது எங்களுடைய கடமை. இப்போ இங்கே எடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து எனக்கு டாக்டர் நல்லி குப்புசாமி செட்டியார் வந்து ரொம்ப பழக்கம். அவர் எவ்வளோ பண்ணியிருக்காரு இசைக்கு, இந்த ஸ்பான்சர் பண்ணி எவ்வளோ பண்ணியிருக்காரு. அது மாதிரி நாங்களும் அடுத்த ஜென்ரேஷனை ஒருத்தர் ஒருத்தராக பண்ணிட்டு வரணும். அதை எனக்கு அவர் தான் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அது மாதிரி இருந்திருக்காங்க. அதைத்தான் நானும் தொடர்ந்து செய்துக்கிட்டு வருகிறேன். ஒன்றையும் எதிர்பார்க்காமல் செய்துட்டு வருகின்றேன். ஆனால் அங்கே இருக்கும் ஆசிரியர்களும் நன்றாக முன்னேறி இருக்கின்றார்கள், மாணவர்களும். ஸோ அது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு, சோல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கின்றது.
கண்டிப்பாக. ஏன்னா Australia வந்து ஒரு அருமையான நாடு, இயற்கை வளம் சூழ்ந்த நாடு. அங்கே வந்து ஏழு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்று முப்பத்தெட்டு இந்தியர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சென்சஸ் படி இருக்குது அப்படின்றாங்க.
ம்
அதில் சற்றேறக்குறைய ஒரு லட்சத்து அளவுக்கு தமிழர்கள் இருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போது அவங்கெல்லாம் ஒருங்கிணைத்து இப்போது வெளிநாட்டுக்கு போகிறோம், வெளிநாட்டில் கல திருமணம் ஆகி போகிறோம், அல்லது வேலை அங்கே தேடி போகிறோம், அங்கே வேலையில் அமர்கிறோம். அந்த சூழலில் நமக்கான நம்முடைய பணிகள் தான் சரியாக இருக்கும். அந்த புது இடத்துல போய் புது இடத்துல அனைவரையும் ஒருங்கிணைத்து கொண்டு வருவது என்பது மிகவும் சவாலான ஒன்று இல்லையா? அதை வெற்றிகரமாக பண்ணியிருக்கீங்க, பாராட்டுகள். இருந்தாலும் அந்த சவாலை நோக்கிய உங்கள் பயணத்தை நான் கேட்குறேன். காரணம் என்னென்னா, உங்களை மாதிரி பின்னால் நிறைய பேர் வரலாம், அவங்களும் இப்படி எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக வரணும் அவங்க இன்னும். அதுலேயும் முக்கியமாக நான் வந்து பெண்கள் இன்னும் பாரதியார் அப்போவே கூறியிருக்காரு, நாங்கள்லாம் புதுமை பெண்ணாக இருக்கணும்னு. நானும் அப்படி தான் என்ன நினைக்கிறேன். பட் என்ன என்ன மாதிரி மற்றவர்களும் பின் தொடர்ந்து வர வேண்டும். அதுக்காகத்தான் நான் நான் அரசியலையும் ஈடுபட்டிருந்தேன்.
இல்லை, அந்த இடத்துல நான் வர்றதுக்கு முன்னாடி பதுமை பெண்ணாய் இருக்க வேண்டாம், நீ புதுமை பெண்ணாய் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசையை பாரதியார் சொன்ன அது போல்.
ம் புதுமை
ஆனால் உங்களுக்கு நிறைய சவால்கள் இருந்திருக்கும் இல்லையா? உங்களுடைய தனித்துவமான கண்ணோட்டத்தில் நீங்கள் பயணிக்கின்ற போது ஒரு இசை அரசியா அப்படிப்பட்ட சவால்கள் என்ன, எப்படி நீங்கள் அதெல்லாம் ச அதுதான் சந்திச்சிங்க?
கண்டிப்பாக. ஏன்னா எல்லா இடத்துலையுமே ஆர்கனைசர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகம் பூரா ஆர்கனைசர்ஸ் இருக்காங்க. இந்த கட்சிகள் நடத்துறதுக்கு எல்லாமே மெயின்லி வந்து ஆண்கள் தான். எல்லா அமைப்புகள் இருக்குது, இல்லாட்டி அமைப்புகள் இருக்கும், இல்லாட்டி தனியாக பண்ணினாலும் எல்லாம் ஆண்கள் தான் இருப்பாங்க. என்ன மாதிரி பெண்கள் அந்த அமைப்பை வைத்து நடத்துறது மிகவும் அரிது. ஆனால் நான் ஒன்றே ஒன்று நான் என்ன நம்புவேன் என்றால், ஒரு கொள்கை வந்து உங்களுக்கு அது க்ளீனாக இருக்கணும். அந்த கிளாரிட்டி இருந்தால் அது அதை எப்படியாவது நடத்திட்டு போயிடலாம். நேர்மையாக அதோட முன்னோட்டத்தை கொண்டு நடத்த வேணும். ஸோ அந்த ஃபோக்கஸ் கமிட்மெண்ட் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கமிட்டடாக இருக்கணும்.
இல்லை, ஆடவர்க்குன்னு சொன்னீங்க, அது அந்த காலம் இல்லையா? இப்போ பாலை பாடிய பெருங்கடுங்கோ அவருடைய வரிகளில் சங்ககால பாடலில் வினையே ஆடவர்க்கு உயிரே அப்படின்ற, ஆனால் அப்போ பணிகள் செய்வது ஆடவருக்கு மட்டும்தான், பெண்களுக்கு இல்லை அப்படின்ட்டு எழுதிட்டு போயிட்டாங்க சங்க காலத்தில்.
ஆமாம்,
அதை எப்படி நீங்கள் தவறுன்றீங்களா? இருந்தாலும் வந்து சரி, அதுக்கான முன்னோட்டம் இப்போ ஒரு பெண்ணாக என்னால் சாதிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை தொண்ணூத்தாறில் போனாலும் எப்படியும் ஒரு பத்து வருஷம் சும்மா தான் இருந்திருப்பீங்க. உடனே அந்த உத்வேகம் வந்துதா?
இல்லை, நானும் அப்புறம் அந்த அந்த நாட்டில் பயின்று திருப்பியும் யூனிவர்சிட்டிக்கு போய் பயின்று அப்புறம் திருப்பி பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் டபுள் மேஜர்லாம் பண்ணிவிட்டு எம்பிஏ பண்ணிவிட்டு அப்புறம் நானும் அங்கேயே ஆயில் அண்ட் கேஸ் அது அங்கேயும் அந்த தளத்திலே ஒர்க் பண்ணியிருக்கேன்.
எம்பிஏ பண்ணீங்க.
வேலை செய்து விட்டு சரி நான் வாழும் சமுதாயத்தில் எப்படி நாங்கள் ஒரு மாற்றம் கொண்டு வர வேணும் அதைத்தான் நான் முன்னாடி நினைத்தேன். சரி, நான் மட்டும் பணம் எடுத்துகிட்டு சம்பாதித்துட்டு சந்தோஷமாக போயிட்டு என்னுடைய பையனை மட்டும் நல்ல ப்ரைவேட் ஸ்கூலில் விட்டு படிப்பிச்சு அது மட்டும் போதாது, எப்படி நான் வாழ்கிற சமுதாயத்தில் எப்படி நான் மாற்றம் கொண்டு வர வேண்டும் அதற்காகத்தான் நான் முயற்சித்தேன். ஆனால் அந்த முயற்சி இதுவரையில் எல்லாமே நல்லா தான் போயிட்டு கொண்டிருக்கின்றது. அதுக்கு வந்து நல்ல நண்பர்கள் வேணும், நல்ல நண்பர்கள் வேணும், நல்ல தொடர்புகள் வேணும். அது தொடர்பு வந்து அரசியல் தொடர்பாக இருக்கலாம், இசையாக இருக்கலாம், வியாபார தொடர்பாக இருக்கலாம், சமுதாய பணி செய்கிறவர், அப்படி ஒரு நல்ல ஒரு ஒரு சுற்றும் சூழலில் வந்து நீங்கள் ஒரு நல்ல தொடர்பு இருந்தால் அவங்கள இன்னும் உற்சாகப்படுத்தி நல்ல விஷயங்களை நாங்கள் அடையலாம்ன்ற என்னோட நல்ல நம்பிக்கை.
கண்டிப்பாக. அதாவது உங்கள் எண்ணம் சிறப்பானது. ஏன்னா கவியரசர் கண்ணதாசன் சொல்வது போல் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும் அப்படின்ட்டு அருமையான ஒரு திரைப்பட பாடல். அப்போது அங்கே உங்கள் குறிப்பாக பெர்த்தில் எல்லா மக்களும் ஒரு இந்தியர்கள் வந்தவங்க அங்கே வந்து சில நேரத்தில் பணி இருக்கும், இருக்கா இல்லாமல் இருக்கும். அப்போ எல்லாருக்குமான ஒரு கட்டமைப்பு உருவாக்க வேண்டும். அப்புறம் நீங்கள் இப்போ அரசியல் பக்கம் போகிறதுக்கு முன்னாடியான இந்த ஒரு பாதையை நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். இப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பணி செய்தீங்க இல்லையா? அப்போ நான் குறிப்பாக கேட்டது அதற்கான தடைகள் என்ன உங்களுக்கு? என்னங்க இந்த நீங்கள் வந்து வந்தீங்க, ஏதோ ஒரு பணியில் இருக்கீங்க, பார்த்துட்டு போங்கன்னு சொன்ன இவங்க இருக்காங்க, அதை மீறி எப்படி நீங்கள் ஜெயிச்சிங்க?
கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு வருடமும் இங்கே மார்கழி இசை விழாக்கு நான் வந்துவிடுவேன். இங்கே ஒரு மாதம் எப்படியுமே கண்டிப்பாக இருந்து இசை கேட்டு தான் போவேன் ஃபுல்லாக.
சென்னை இசை விழா டிசம்பர் மாதம்.
சென்னை இசை விழாக்கு நம்ம கண்டிப்பாக திருவையாறும் கேட்டிருக்கேன். எப்போயுமே சொல்லுவாங்க, சரி நீ தானே ஊருக்கு போயிட்டு எல்லாம் கேட்டுட்டு வர, எதுக்கு இங்கே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோன்னு சொல்லி. ஆனால் அந்த ஒரு ஆவேசம், ஒரு வெறி இருந்துச்சு. ஏன்னா இதை வந்து அப்படி ஒரு ஆவேசம் இருந்தால் தான் இந்த மக்களுக்கு நாங்கள் இதை கொண்டு போய் செலுத்தலாம்னு சொல்லிட்டு அதுக்காகத்தான் நான் அதை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கும் ஆஃப்கோர்ஸ் ரொம்ப தடைகள் வந்துச்சு. தொடர்ந்த காலத்தை ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ண டைம்லலாம் வந்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் கச்சேரிக்கு வருவாங்க. அது ஒரு பத்து வருஷம் அப்படி தான் கச்சேரியே பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நூற்றி ஐம்பது பேர் வருவாங்க மேக்ஸிமம் கச்சேரிக்கு. அதில் ஒரு ஆயிரம் டெலிஃபோன் கால் கொடுத்து ஒரு நூற்றி ஐம்பது பேரை கூப்பிட்றேன் கச்சேரிக்கு. அப்புறம் தான் நினைத்து இதை எப்படி இதை மாற்றலாம்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு பிளான் போட்டிருந்தேன். அப்போ தான் நினச்சி சரி இந்த ஆசிரியர் எல்லாத்தையும் கூ கூப்பிட்டு ஒன்று இணைத்து இவர்களுக்கு வந்து ஒரு ஆதாரம் இருக்கிறவர் வந்து சங்கீதம் சொல்லி கொடுத்தா தான் அவர்கள் நம்ம நான் வந்து எனக்கு அந்த ஆதாரம் கிடையாது, அத்தாரிட்டி கிடையாது. ஸோ அப்போ தான் நான் நெய்வேலி சந்தானகோபாலன் சார் அவர்களை கேட்டபோது அவர் அதை ஒன்றுமே நினைக்கவும் இல்லாமல் ஆமான்னு சொல்லிட்டு வந்து ஆறு வருஷம் தொடர்ந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தேன். அப்போ வந்து நாங்கள் எல்லாம் ஒன்றிணைத்ததும் it become strength, because one person is a single person in the society together it's a becomes a country.
அதாவது நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலில் இந்தியன் ஐ ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த பத்து ஆண்டுகள் அந்த சமயத்தில் நெய்வேலி ஐயா கூப்பிட்டு இதே போல் ஒரு ஆன்லைன் கிளாஸஸ்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆமாம், ஆன்லைனில் அவர் நேராக வந்து அங்கே இருந்து தங்கியுமே ரெண்டு வாரம் இருந்து தங்கி சொல்லிக் கொடுத்து, அதை தொடர்ந்து சொல்லிக் கொடுத்து நாங்களும் அதை மாதம் மாதம் அதை ப்ராக்டிஸ் பண்ணி அப்புறம் சேம்பர் கான்சர்ட் அது மாதிரி வச்சு எல்லோரும் ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு மேடை வேணும்.
ஓ,
அந்த மேடையை நான் தயார் பண்ணி அதை கோஆர்டினேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான்.
பாராட்டுகள். இப்போ Australia வந்து குறிப்பாக பிரிட்டிஷ்லேருந்து, அதாவது அந்த நாட்டிலேருந்து வந்தவங்க தான் அதிகமான பேர். அதுக்கு அடுத்த நிலையில் இந்தியாவிலேருந்து வந்தவங்க சொல்லலாம் இல்லையா? அப்போது அவர்கள், அதாவது இந்தியர்கள் அல்லாத மற்றவர்கள் ஆஸ்திரேலியன்ஸ், அவங்க உங்களுடைய அந்த வீணை கச்சேரியில் ஈடுபாடு, அந்த வீணை இசையில் அவங்களுக்கான ஒரு ஆர்வம், அதை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அவர்களுக்கு எங்கள் விடவே அவர்களுக்கு தான் இன்னும் அதில் ஒரு ஒரு ஆனந்தம். அது அது அதுவும் முக்கியமாக நான் சொல்லப்போனால், நான் வீணை எங்கேயாவது கொண்டு போயிட்டா, விளக்கார மியூசிக் இருக்கிற இடத்துல எங்கேயாவது கொண்டு போனால், ஸ்டூடியோ கொண்டு போனால் ஆவோ அண்டு அந்த இவ்வளோ அன்பாக அதை பார்ப்பாங்க, அதை அனுசரிப்பாங்க, ஏதோ ஒரு குழந்தையை கொண்டு போன மாதிரி இருப்பாங்க. நானும் மேற்கத்திய இசையர் இசைஞர் கூட நானும் வேலை செய்திருக்கின்றேன். ஃபேமஸ் ஃபெசியோலி பியானோ பிளேயர் நுன்சியோ, அது மாதிரி பவன்குமார் சொல்லிட்டு ரொம்ப வைப்ரஃபோனை மியூசிக் கம்போசர், இளம் மிக திறமை வாய்ந்த கலைஞர் கூட நான் வேலை செய்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் வந்து எங்களுடைய கலாச்சாரம் ப ரொம்ப பழமை வாய்ந்த, முக்கியமாக இந்த வீணை மாதிரி இசைக்கருவிகளுக்கு நல்ல மரியாதை கொடுப்பாங்க. அதை கொண்டு சேர்க்கிறது எங்களோட கடமை. இப்போ நாங்கள் வந்து கோயிலில் மட்டும் நான் வீணையை வாசிச்சிருந்தா யாருக்குமே தெரியாது. இந்த கோயிலில் வர்றவங்க எங்கள் எங்கள் சமுதாயம் தான் வந்துட்டுருக்காங்க. அதை நான் கொண்டு போய் எப்படியாவது அவங்க மேற்கத்தியர் இருக்கிற இடத்துல நான் வாசிக்கணும்.
இல்லை, ஒரு நல்ல செய்தி இது. ஏன்னா இப்போது மற்ற நாடுகளில், குறிப்பாக அமெரிக்கா போன்ற அல்லது லண்டன்லேயும் சரி, ஐரோப்பாவில் சில நாடுகளில் கோவில்களில் மட்டுமே இசை நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய சூழல் எல்லா இடங்களையும் சொல்ல, சில இடங்களில் நாங்கள் பார்த்துருக்கோம். கோயில்களில் மட்டும் நடத்தும் போது அதை உரியவர்கள், நம்ம கோயில்களுக்கு வருபவர்கள் அல்லது பிற வழிபாட்டு தலங்கள், நம்ம இந்துக்கள் மட்டும் இல்லாமல் பிற வழிபாட்டு தலங்களுக்கு வரவங்க மட்டும் அந்த இந்தியனுடைய இசையை கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுடைய இடங்களில் போய் வாசிக்கும் போது நம்முடைய இந்தியாவுடைய இசை உலகெங்கும் மேலும் மேலும் பரவுவதற்கான வாய்ப்பு. நீங்கள் சென்னை இசை விழா, அதே போல் திருவையாறு தியாகராஜ ஆராதனை விழாக்கள்லாம் வந்திருக்கேன்னு அந்த அனுபவங்கள் சொல்லுங்கள்.
வந்திருக்கின்றேன், கலந்திருக்கின்றேன். சென்னை அஃப்கோர்ஸ் இது இது வந்து கலாச்சார யூஎன்லேயே சொல்லியிருக்காங்க, இது வந்து கலாச்சார தளம்.
ஏன்னா உங்களை வந்து ரெண்டாயிரத்தி மூணு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி அஞ்சு இப்போ தான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மூன்று ஆண்டுகளும் நீங்கள் பங்கு பெற்றிருக்கீங்க.
இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
நான் அழைப்பதர்களில் பார்த்துருக்கேன், அதனால் கேட்குறேன்.
நன்றி.
ம்
நான் வந்து இப்போ முப்பது வருஷம் குடிபெயர்ந்த நேரத்துலேருந்து நான் வந்து ஒரு ஆடியன்ஸை தான் வந்திருக்கேன். அப்புறம் இங்கே வந்து ஒரு ப்ரொமோட்டராக இந்த சென்னை இசை விழாக்கு வந்திருக்கேன்னு. எனக்கு ரொம்ப இசை கலைஞர்கள் தெரியும். ஆஃப்கோர்ஸ் ஆசையாக போய் கச்சேரியெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ மூன்று வருடங்களாக நான் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபது இதிலிருந்து நான் வீணை D Srinivas All India Radio Hyderabad அவற்றை நான் வீணை மு இன்னும் முறையாக கற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதனால தான் நானும் இப்போ இஸ் நானும் கச்சேரி பண்ணுறேன். ஸோ எனக்கு முதலாவதாக நான் என்னுடைய குருவுக்கு நான் வணக்கம் சொல்ல வேணும். இது வந்து இப்போ வேறு அனுபவம் எனக்கு. என்ன நான் இவ்வளோ நாளும் இசையை ரசிச்சுட்டு இருந்தேன் ஆடியன்ஸை, இப்போ நான் வந்து நானே க கச்சேரி பண்ணிகிட்ருக்கேன். நான் கோயிலில் பண்ணியிருக்கேன், சபாக்களில் பண்ணியிருக்கேன். அப்புறம் சென்னை மட்டுமில்லை, பெங்களூரில் நல்ல ஸ்ருங்கேரி, இந்த அப்புறம் உடுப்பு ஆ திருவையாறில் நான் வாசிக்கலை, பட் நான் பங்கு பெற்றிருக்கேன் முன்னாடி.
திருவையாறு திருவையாறு
பட் வாய்ப்பு கிடைக்கலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஹோப்ஃபுல்லி அடுத்த வருஷம் ஏதாவது கிடைக்கும்னு பார்க்கின்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே போல் வாழ்த்துக்களை. இப்போது திரு சுந்தரம் ஐயாவுடைய கிளீவ்லேண்ட் தியாகராஜ ஆராதனை விழா அதில் பங்கு பெற்றீங்களா?
ஆமாம், அதுலேயும் நான் அது அதுலேயும் நான் நெய்வேலி சிஷ்யக்குழு அது மூலம் நான் பங்கு பெற்றிருக்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் நாங்கள் வந்து முந்நூற்றி ஐம்பது பேர் பாடினோம். முந்நூற்றி ஐம்பது பேர் இசைக்கருவியை வாசிச்சுட்டு பாடுறது வந்து ஒரு சுலபமான விஷயம், நினைச்சும் பார்க்க முடியாது.
ம்
அது எல்லோரும் வேறு வேறு நாட்டிலையும் வேறு வேறு ஸ்டேட்லேயும் இருப்பாங்க. அமெரிக்காவில் கூட நானும் இன்னும் ஒரு டீச்சரும் Australia லேருந்து கூட அங்கே போய் க கலந்து கொண்டோம். அது ஒரு அப்புறம் அந்த அந்த முழு வா ஒரு வாரமே நாங்கள் அது ப்ராக் ப்ராக்டிஸ் பண்ணுறது, அவ்வளோதான் இசை பயிற்சி தான் ப்ராக்டிஸ் பண்ணுறது. அவ்வளோ பேரும் சேர்ந்து ஒரே ஸ்ருதியில் ஒரே தாளத்தில் பாடி அந்த ஒரு இந்த குதூகலமாக அது ஒரு கல்யாணம் மாதிரி இருக்கும். அவர் சுந்தர மாமா வந்து இந்த கிளீவ்லேண்டு ஒரு அந்த அந்த காலத்துலேயே ஒரு விஷன், அவருடைய விஷனை பாருங்கள் எப்படி அதை நினைத்து எப்படி இங்கே இன்னும் கொண்டு போயிட்டுருக்காரு.
கண்டிப்பாக. ஆமாம்,
அவருக்கும் நான் இந்த இடத்துல பாராட்டு கண்டிப்பாக சொல்ல வேணும்.
கண்டிப்பாக. அதாவது அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அந்த மாதிரியான போயிட்டு அப்போலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு தவமாக கிளீவ்லேண்ட் ஆராதனை விழாவை வந்து தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இப்போ பல கலைஞர்கள் முன்னெல்லாம் சென்னையிலேருந்து, அதாவது இந்தியாவிலேருந்து பல பகுதிகளிலேருந்து அங்கே போயிட்டு கர்நாடக சங்கீத கச்சேரி பண்ணுவாங்க, கிளாசிக்கல் மியூசிக். இப்போது அங்கேருந்து, அதாவது அந்த நாடுகள்லேருந்து இங்கே வந்து இசை விழாக்களில் கலந்து கொள்கிறார்கள். அவங்க வந்து மிக பெரும் கலைஞர்களாக, அதுவும் சின்ன பிள்ளைகள், பெண்கள் ரொம்ப அழகாக பண்ணுறாங்க.
அது சின்ன பசங்க தான் அவங்க, ரொம்ப சின்ன பசங்க.
பாராட்டுகள்.
எனக்கு
நீங்கள் நீங்கள் சொன்ன உடனே எனக்கு இன்னொன்று, சற்றேறக்குறைய ஒரு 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 என்னுடைய கணக்குப்படி ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட பெரிய விருதுகள் வாங்கியிருக்கீங்க. அதை முக்கியமாக நான் வந்து நீங்கள் அழகாக அந்த வளர்ந்து வருகின்ற போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எக்ஸப்ஷனல் விமன் ஆஃப் எக்ஸலன்ஸ்னு ஒரு அவார்டு வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் கொடுத்தது. அந்த அது வந்து ஒரு குறிப்பிட்ட இதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் எக்ஸப்ஷனல் விமன் வச்சே நான் வந்து இசைக்கும் சேர்த்து அதை எடுத்துக்கிறேன் இல்லையா?
நன்றி. ஆமாம், அது வந்து என்னுடைய நான் வந்து கவுன்சிலராக இருந்தேன். நான் தான் முதல் தடவையாக மேற்கு Australia வில் லோக்கல் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு தமிழ் பெண்மணி ஒரு வெளிநாட்டு பெண்மணியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் ஓட் பண்ணினதான். அது வந்து பெருமை எல்லாருக்கும் உரியது, எனக்கு மட்டுமில்லை. அந்த பெருமை வந்து எல்லாரும் சேர்ந்து எனக்கு அளித்த பெருமை தான். அதை நான் எப்போயுமே எங்கள் கலாச்சாரத்தை விட்டு கொடுக்க கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் எப்போயுமே எந்த பொது பணிகளுக்கு போனாலும் எந்த பொது ஃபங்க்ஷன் போனாலுமே நான் எப்போவுமே சேலை கட்டிட்டு தான் போவேன். ஏன்னா எங்களோட கலாச்சாரம் இதுதான். ஏன் நாங்கள் இதை விட்டு கொடுக்கணும்? அவங்க வந்து எவ்வளோ மரியாதை பண்ணுறாங்க இதுக்கு. ஸோ இந்த கலாச்சாரத்தை எங்கள் எங்கள் கூட நான் அதை வளர்க்கணும்னு மட்டும் தான் நான் ஆசைப்பட்டிருந்தேன். அப்போ அதில் வந்து விமின் இன் கேனிங் ஒரு ஃபோரம் ஒன்று உண்டாக்கினேன். அது அந்த மார்ஜினலைஸ்ட் விமின், எல்லாரும் படித்து மேதாவியாக இருக்க முடியாது, ப்ரொஃபஸர் லீடர்ஷிப்பாக இருக்க முடியாது. பட் மட்டும் குடிபெயர்ந்த மக்கள், இந்திய மக்கள் இல்லை, எல்லாமே ஆப்பிரிக்கா, தென்னாசியா எங்கே இருந்தாலும் முஸ்லீம் கண்ட்ரிஸில் வந்த மக்கள் எல்லோரும் அந்த பெண்களுக்கு வந்து சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, நல்ல வேலைவாய்ப்புகள் சந்தர்ப்பம். அப்படியானவர்கள் எப்படியான ஒரு சேஃப் என்வாயன்மெண்ட்டில் அவங்க அதை கூடி பகிர்ந்து என்ன மாதிரி அந்த சமுதாயத்தில் இன்டிகிரேட் பண்ணலாம், ஏன்னா அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்குறது என்னுடைய கடமை நான் நினைத்து தான் அது கொஞ்சம் போகிறேன்னா அங்கேயும் எனக்கு மீடியா வந்து ரொம்ப சப்போர்ட் கொடுத்தாங்க. ஆனபடியால் அதன் மூலம் தான் ஹில்வியூ டெரஸ்னு ஒரு கம்யூனிட்டி சென்டர் கூட வந்து வந்து இப்போ
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இப்போது உங்களுடைய ப்ரொஃபைல் பார்க்கின்ற போது ஐரோப்பா, ஆசியா, Australia அந்த மூன்று பெரிய பிரதேசங்களில் உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் இருக்குது. அதனுடைய வெளிப்பாடாக, அதனுடைய ஒளியின் கீற்றாக நான் ஒரு சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். இலங்கையில் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு வீணை இசை நிகழ்ச்சியை நடத்தினது பல தளங்களில் பேசப்பட்டது இல்லையா? இப்போ சமீபத்தில்.
சமயத்து ஆமாம்,
ஆமாம், அந்த அனுபவம்
அது ஐசிசிஆர், திரும்ப நான் சொல்கிறேன், அது இந்தியன் தூதரகத்தில் வந்து ஐசிசிஆர் இந்த culture, ஆமாம் கல்ச்சுரல் ரிலேஷன்ஸ்.
Indian Council of Cultural Relations
அவங்க வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் மூணு நாள்லேயே அது அந்த எனக்கு அந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கே பக்கவாத்தியம் வாசித்தவங்களும் சர்மா ஃபேமிலின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு குடும்பமே தான் எனக்கு பக்கவாத்தியம் வாசித்தாங்க அங்கேயே.
இலங்கையில் எந்த இடத்துல?
கொழும்புல தான் நடந்துச்சுது.
ஏன்னா நிகழ்ச்சி பார்த்தேன், நான் இடம் கவனிக்கல.
ஆமாம், கொழும்பு மாநகரத்தில் நடந்தது.
அதனால்
அது வந்து ஐடிஎன்னும் வசந்தம் டிவியும் ரொம்ப கவர் பண்ணி அவங்களும் அவங்க செய்தியிலையும் அதை டெலிவைஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து அந்த அந்த ஃபேமிலி, அந்த எனக்கு பக்கவாத்தியம் கொடுத்தவங்களை கூட நான் இங்கே ஷிபிரா ஒரு இந்த விட்டல் ராமமூர்த்தி நடத்துகிற ஒரு இசை விழாவில் தான் அவங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த இசையோட முக்கியத்துவம், அந்த power of music is so much than anything in the whole world. நாங்கள் என்ன தான் படிச்சிருந்தாலும் அது நான் அது கொஞ்சம் அது பயஸை சொல்ல போகிறேன். ஏன்னா அது வந்து டெஃபினெட்லி அந்த அந்த மியூசிக்கு இருக்க அந்த பார் வந்து ஒன்றுக்குமே இல்லை இந்த உலகத்தில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நிறைய செய்திகள் இருக்குது. நான் இப்போ இன்னொரு பகுதி, இசைன்னு ஒரு பகுதியை நம்ம பார்த்தோம். அடுத்தது Western Australian Health Support Services, அங்கே இருக்கிற சுகாதார ஆதரவு சேவைகள், அதில் வந்து உங்களுடைய அளப்பரிய பணிகள் அப்படின்னு பார்த்தா அது ஒரு மிகப்பெரிய சாதனை தடமாகவும் தளமாகவும் இருக்குது. அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ நேரத்தினுடைய அருமை கருதி நம்ம அதை பற்றி அடுத்த வாரம் பேசலாம்னு நினைக்கிறேன். நம்ம மீண்டும் சந்திக்க போகின்றோம் இல்லையா? கண்டிப்பாக அப்போ நம்ம பேசுவோம். ஒரு தளத்தில் தன்னுடைய பங்களிப்பை தர முடியும் ஆணித்தரமாக என்கின்ற போது, அந்த தளத்தில் மட்டுமல்ல என்னால் பல இடங்களில் பரிமளிக்க முடியும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு வெற்றி பெற்றவர் தான் திருமதி யசோதா அவர்கள். அவர்களுடைய பங்களிப்பு என்பதை நாம் வந்து ஒரு இசையின் நுட்பமாக, ஒரு மிகச்சிறந்த வீணை கலைஞராக உலகின் பல இடங்களில் அவர்கள் மின்னிய அந்த அனுபவ பதிவை தான் நம்ம கேட்டு மகிழ்ந்தோம். இருந்தாலும் உடனே நான் அடுத்து அவங்க பார்க்கின்ற போது அவங்க அந்த பொது தளங்களில், அதாவது வெஸ்டர்ன் Australia வில் குறிப்பாக அவங்க போய் ஆற்றுகின்ற பல பணிகளில் ஒன்று அங்கே இருக்கிற சுகாதார சேவைகள், அதில் அந்த health services, Western Australian health services, அதில் அவங்களுடைய சேவைகள். அது மட்டும் இல்லாமல் இணைவாக அவர்கள் வந்து கவுன்சிலராக இருந்திருக்காங்க, அரசனுடைய ஒரு உறுப்பினராக மிகச்சிறந்த மக்கள் பணியாற்றியிருக்காங்க. இதை பற்றி நம்ம அடுத்த வாரம் விரிவாக அவர்களிடம் பேசப் போகின்றோம். நீங்கள் தமிழ் பாலம் நிகழ்ச்சியிலே தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய கருத்துக்களை இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் எழுதி அனுப்பலாம். அதற்காக ஒரு மின்னஞ்சல் முகவரி பிரத்யேகமாக இது திரையில் தெரிகிறது. நீங்கள் எழுதுங்கள் உங்கள் கருத்துக்களை. நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறலாம். நீங்கள் அயலகத் தமிழராக குறிப்பாக அந்தந்த நாடுகளில் நீங்கள் புரிகின்ற சாதனைகளை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். Doordarshan தமிழின் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் இணைந்து நீங்களும் மகிழ்ந்து உலகெங்கும் உங்களுடைய சேவைகள் பாராட்டப்படுகின்றன. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.